Hello girls, welcome back Nila beauty official. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருக்கீங்க நம்புகிறேன். மிஸ் you lot girls. வாங்க இன்றைக்கி பார்க்கலாம் வெரி கிரைட்டான இது எந்த ஒரு சேனல்லையும் இப்படி ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவாங்களான்னு I don't know. But நம்ம நிலாஸ் ஃபேமிலிஸ்க்கு not only இது மெனி பீப்புள்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெரி கிரைட்டான உங்களுக்கு ஒரு மெத்தட் மேக் பண்ண போகிறேன். அத்திப்பழம். ஓகே, அத்திப்பழம் வந்து ட்ரை அத்திப்பழம். இது வந்து பியூராக எடுத்தது இல்லை. எள்ளு நான் எடுத்திருக்கிறேன் பாருங்கள், இந்த எள்ளு. ஓகே, ஒலிவ் ஆயில் எடுத்திருக்கேன் பியூராக. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னராக எடுத்துக்கொள்ளணும். ஓகே, பட் இது ஏன்னு கேட்பீங்க. பட் இது வந்து பாருங்கள், back pains, joint pain, back pain, shoulder pain, joint pain and finger, leg finger, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் எல்லாம் பெயினாக இருக்குதோ, முழங்கால், அந்த முழங்கால் தான் வெரி இம்பார்ட்டண்டான பிளேஸ். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிளேஸில் வெரி பெயினாக இருக்குது, நடக்க முடியலை, பேக்கெல்லாம் செம்ம பெயினாக இருக்குது, முதுகு தண்டுகள், நேர்த்தண்டுகள் அதெல்லாம் செம்ம பெயினாக இருக்குன்னா, பட் இதுக்கு காரணம் கல்சியம். எஸ், இந்த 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 மூட்டுகள் எல்லாம் பர்டிகுலர் அடல்ட்டுகளுக்கு ஒரு பர்டிகுலர் ஃபோர்ட்டி இயர்ஸ், அந்த ஃபோர்ட்டிஸ்க்கு மேலே வந்தவட்டியே அவங்களுக்கும் அந்த பெயின்கள் இருக்கும். பட்டு இது வந்து ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வெரி யூஸ்ஃபுல்லானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, கிரேட்டானது. நான் இதை எப்படி மேக் பண்ணுறேனோ அதே போல் நீங்கள் மேக் பண்ணி உங்கள் வீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், இந்த இதில் இதில் என்ன கல்சியம் விட்டமின்ஸ் இருக்குதுன்னு. ஸோ இந்த இந்த வெள் எள்ளு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம் இல்லை, இது வந்து இதில் பிளக்கும் இருக்குது, பட் வெள்ளை தான் இதுக்கு தேவை. ஸோ அதனால் இதில் நிறைய இரும்பு சத்துகள் இருக்குது. Not only இதில் மட்டும், பட் இங்கே பார்ப்பீங்க இந்த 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 அத்திப்பழத்துலேயுமே ரொம்ப இரும்பு சத்துகள் இருக்குது. இதில் வந்து இதில் இருக்குது கல்சியம், பாஸ்பரம், magnesium, vitamin C, A, K, E அப்படின்னு பல பல விட்டமின்ஸ்கள் இதில் இருக்குது, அடங்கியிருக்கு. என்னத்தில்? இந்த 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 அத்திப்பழத்தில். ஓகே, பட் சேம் விட்டமின்ஸ் இந்த இதுலேயும் இருக்குது. சேம், இதில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இதுலேயும் நான் எந்த என்னென்ன விட்டமின்ஸ் சொன்னேனோ அது சேமும் இந்த எள்ளுலையும் இருக்குது. அப்போ இது ரெண்டும் கல்சியம் குறைபாடுகளை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் how to making அப்படின்னு நான் இங்கிலீஷ்லையும் அண்ட் தமிழ்லையும் நான் எக்ஸ்பிளைன் தரேன். ஓகே, ஸோ நீங்கள் மினிமம் பார்த்துருப்பீங்க. இந்த அத்திப்பழத்தை வந்து நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும், not washing. Okay, ஏதாவது டேட் இருந்தால் நீங்கள் கிளினிக்ஸ் வச்சு இல்லை பியூரான ஒரு செவியட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கொள்ளலாம். பட் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதையும் நல்லா கிளியர் பண்ணிக்கொள்ளணும். ஓகே ஆல்ஸ், இப்போ இது கம்ப்ளீட்டாக வந்து ஃபினிஷ் ஆகிட்டு, பட் நான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் இங்கிலீஷில் கொஞ்சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு எல்லா பீப்புளுக்கும் கிளாரிட்டி ஆகிற மாதிரி நான் தமிழ்லையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபுல் வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். Okay girls, this is going to in fact how to making, what is this is benefit coming, but this is going to benefit and calcium. Some people know calcium, joint pain, back pain, hand shoulder pain, finger, all that. Where where joint have this also many pain. Some people too much and work time take house going to very tired and calcium little going to this something symptoms coming, joint pain, all that. But this is very great ingredient. Yes, I want to how to making, I tell you, and to olive oil, uh, you know, fag, all that. I want full video continue, two language I want to explain, but same like this you also taking, making and take every day, going to very benefits. This is an adult and a grandma, grandpa, adult people. Yes, take it very important. And calcium going to and little uh, after all that uh, problem, no, same like this taking very uh, important. But this is uh, too much and uh, vitamins have, you know, oh, vitamin C, K, K, O, K, E, all that, uh, calcium and phosphorus, magnesium, uh, many um, vitamins have. Please girls, you want to vitamin calcium problem, but take it this one very great going to work. Take care. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது வந்து எவ்வளோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், வெள்ளைகள், அத்திப்பழம் அண்டு ஹாலி ஆயில். பட் நீங்கள் என்ன பண்ணணும், அத்திப்பழத்தில் தேட்டி எதுவும் இருந்தால் வாஷ் பண்ணுறது இல்லை, நல்லா கிளினிக்ஸ் இல்லை சேவியட்டு வச்சு க்ளீன் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, small small cutting cut பண்ணிக்கொள்ளுங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வெள்ளை எல்லையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒலிவ் ஆயிலில் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஓகே, எவ்ரிடே அண்ட் மார்னிங் நீங்கள் ஃபுட் எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஓகே, மார்னிங் காப்பியெல்லாம் குடிப்பீங்க தானே, அதுக்கு முன்னாடியே வெறும் வயிற்றுல நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஒன் டீஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்து not only கல்சியமுக்கும், இது வந்து ஹேர் குரோத், நம்ம பின்பல்ஸ், முகத்தில் பின்பல்ஸ் வராமல், நம்ம ஃபுல் பாடியவே ப்ரொடக்ட் பண்ணிக்கொள்ளுது இந்த விட்டமின் கல்சியம். இது வெரி கிரேட்டான ஒரு மெத்தட். இது நிறைய பேர் யாருமே இது இந்த இந்த மெத்தடில் வீடியோ மேக் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியலை. பட் நான் நம்ம வீட்டில் கேட்டிருந்தாங்க, இதை எனக்கு மேக் பண்ணி தான்னு, கல்சியம் டூ மச் என்ன இருக்குதோ அந்த டிஷ்ஷஸை எனக்கு மேக் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் நான் அதை தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை நம்ம நிலாஸ் ஃபேமிலிஸ்க்கும் சரி, நம்ம பொதுவான மக்களுக்கும் சரி ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கல்சியமால் கஷ்டப்படுவீங்க, நடக்கக்கூட முடியாமல் முழங்காலெல்லாம் வலிக்கும், அந்த ஜாயினுங்க இருக்க இடமெல்லாம். ஸோ அந்த அது வந்து கல்சியம் குறைபாடு தான். பட் இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பியூரான மெத்தடை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. பட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணணும். பட் இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து மினிமம் அடல்ட்டுக்கு தான் இந்த கல்சியம் ப்ராப்ளம் வர்றது, அடல்ட் பீப்புளுக்கு தான் இந்த இடுப்பு வலியெல்லாம் வர்றது வந்து கல்சியம் குறைபாடு தான். முதுகு தண்டு அது வந்து கல்சியம் கம்மியாகிற நேரம் கால் ஜாயின்கள் மெனி டைம் நம்மளுக்கு இப்போ ஸ்டாண்டப் பண்ணிக்க முடியாது, பெயினாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தடை நீங்கள் ஷேர் பண்ணுறது வெரி இம்பார்ட்டண்ட். ஓகே, ப்ளீஸ் இந்த வீடியோ நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட் என்னோட வீடியோ ஒன்று நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு நிலாவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிலாஸ் ஃபேமிலியில் நீங்கள் ஒரு நம்பராக வரணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க ப்ராப்பராக. பட்டு நான் வந்து உங்களுக்கு லேட்டாகி தான் இமீடியட்லி உங்களுக்கு நான் அந்த எகன் நீங்கள் தர சப்போர்ட்டை எனக்கு தர முடியாட்டியும் லேட் ஆகியாலும் I am respect, நான் அதே ரெஸ்பான்சிபிலிட்டியை அகேன் உங்களுக்கு உங்கள் சேனலுக்கு தருவேன். டைம் லேட்டாக எடுத்தாலும் don't feel. Okay okay நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சின்ன சின்ன மெத்தேடுகளை பண்ணி பியூரான மெத்தேடுகளை பண்ணி நோய்கள்லேருந்து விடுபடுறதுக்கு I hope God blessings. Thank you for வாட்சிங்.